திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி ஒன்றியத்துக்கு உட்பட்ட தாழவேடு கிராம பேருந்து நிலையத்தில் ஒயின் ஷாப்பில் பாட்டில் வாங்கி வந்து அருந்தும் இடமாக இது உள்ளன. இதில் குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமென்றால், கடந்த ஒரு மாத காலமாக பாட்டில் மீது 10 ரூபாய் ஸ்டிக்கர் ஒட்டி 10 ரூபாய் விலை ஏற்றத்தோடு விற்பனை செய்து வருகிறது தமிழக அரசு. அந்த பாட்டிலை மீண்டும் தமிழகத்தில் எங்கே இருக்கக்கூடிய ஒயின் ஷாப்பில் கொடுத்தாலும் 10 ரூபாய் கொடுப்பார்கள் பாட்டிலை பெற்றுக்கொண்டு. இதில் வேடிக்கை என்னவென்று பார்த்தால், ஒயின் ஷாப்பிலே குடிப்பதற்கு இது சாத்தியமாக உள்ளன. வெளியிலே வாங்கி கொண்டு வரும் இளைஞர்கள், வேலையில் இருப்பவர்கள், மற்ற வேலைக்காக வீட்டில் வந்து அருந்தலாம் என்று வருபவர்கள் அந்த பாட்டிலை குடித்துவிட்டு அதில் இருக்கக்கூடிய ஸ்டிக்கரை, 10 ரூபாய் ஸ்டிக்கரை மட்டும் கிழித்து கொண்டு பாட்டிலை விட்டு விட்டு செல்கிறார்கள். அரசு நல்லெண்ணத்தோடு கொண்டு வந்த நோக்கம் என்னவென்று கேட்டால், பாட்டில் கண்ட இடத்தில் உடைத்து கிடக்கிறது, அது விலங்குகளுக்கும் கால்நடைகளுக்கும் பாதிப்பாக உள்ளன. அந்த பாட்டிலை மீண்டும் கொடுப்பதற்கு எடுத்து வருவார்கள் என்று நினைத்தார்கள். ஆனால் சோமபானம் அருந்தும் அருந்தக்கூடியவர்கள் அதை கிழித்து கொண்டு செல்கிறார்கள். சில பேர் அதை வீட்டில் எடுத்துக்கொண்டு சென்று மனைவியிடம் திட்டு உதை வாங்குவதை விட நம்ம இங்கே விட்டுவிட்டு செல்லலாம் என்று சில பேர் விட்டுவிட்டு செல்கிறார்கள். இப்படி இருக்கும் பொழுது பாட்டிலிலே அந்த 10 ரூபாய் அச்சு இருந்தால் நன்றாக இருக்கும். இதுபோல செயல்கள் நடைபெறாமலும் இருக்கும். முடிந்தவரை இதுபோன்ற குறுக்கு புத்தியை நிறுத்துவதற்கு அரசு முன்னெடுக்க வேண்டும். இதையும் மீறி அந்த ஸ்டிக்கரை கிழித்த பாட்டில்களை யாரும் தொடமாட்டார்கள். அதை கீழே உடைக்கத்தான் செய்வார்கள். அதற்கு வேல்யூ இல்லாத மாறிவிட்டன, அதுக்கு மதிப்பு இல்லாமல் மாறிவிட்டன. அரசு பரிசீலனை செய்யுமா? சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள் எதிர்பார்ப்பாக உள்ளன. அந்த பாட்டிலில் ஒட்டப்படும் ஸ்டிக்கருக்கு பதிலாக அச்சிட்டு பாட்டிலிலே வர வேண்டும்.